நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் சோத்து சட்டியுடன் காத்திருப்பு போராட்டம் கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வில்சன் தலைமை தாங்கினார். ஆரோக்கியதாஸ், கருணாநிதி, முருகன், மணிகண்ணன், வீரன், சாரதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் கனி துவக்க உரையாற்றினார். மாநில நிர்வாக குழு வளர்மதி, வங்கி ஊழியர் சங்கம் கல்யாண சுந்தரம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணசாமி நிறைவுரையாற்றினார். இந்த போராட்டத்தில் கொரோனா காலத்தில் முன்கள பணியாளர்களாக பணிபுரிந்த அனைவருக்கும் கொரோனா ஊக்கத்தொகை ரூபாய் 15,000 வழங்க வேண்டும், ஊரக வளர்ச்சித் துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. முடிவில் மாவட்ட பொருளாளர் கேசவன் நன்றி கூறினார். இந்த போராட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.